ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். சங்கீதம் ஒன்று இரண்டு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த வேத வசனத்தை நாம் அநேக நேரங்களில் மனப்பாடம் செய்து நாம் மனதில் வைத்திருந்த நாட்கள் உண்டு. இந்த ஒன்றாவது சங்கீதம் என்றாலே எல்லாருக்கும் தெரியும். இது வேத வசனத்தை குறித்து மிகவும் ஆழமாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. தேவனுடைய பிள்ளைகள் இந்த உலகத்தில் காணப்படுகிற துன்மார்க்கமான காரியங்கள், தேவனுக்கு விருப்பமில்லாத காரியங்களிலிருந்து நீங்கள் பாது பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் தேவனுடைய வேதத்தை நீங்கள் இரவும் பகலும் தியானிக்க வேண்டும். இதுதான் லைஃப்னுடைய ஒரு ரூல், ஒரு ஃபார்முலா போல் ஆண்டவர் என்ன பண்ணிட்டார், நமக்கு ஒரு ரகசியத்தை சொல்லிட்டார். அப்போ இந்த வேதத்தை நீங்களும் நானும் மிகவும் தியானிக்க வேண்டும் என்பதுதான் நமக்கு முன்னதாக வைத்திருக்கிற ஒரு சவாலான ஒரு காரியம். இன்றைக்கி நிறைய நேரங்களில் நம்ம ஃபோனையும் மற்ற காரியங்களையும் நம்ம நிறைய நேரங்களை செலவு பண்ணுகிறோம். ஆனால் ஆண்டவரோடு கூட, ஆண்டவருடைய வேதத்தோடு கூட நம் நேரத்தை மிகவும் குறைவாகவே செலவு செய்கிறோம். இங்கிலாந்து தேசத்தில் மேரி என்கிற ஒரு அம்மா இருந்தாங்க. அந்த அம்மா பார்த்திங்கன்னா தங்களுடைய இளம் பிரயாயத்தை, அதாவது சிறு வயதில் அவங்களுடைய தகப்பனோடு கூட சேர்ந்து அந்த மேரி ஜோன்ஸ் என்கிற அவங்க ஆலயத்துக்கு போவாங்களாம். அப்போ வாரம் தவறாமல் அவங்க ஆலயத்துக்கு போகும்பொழுது அந்த கிராமத்தில் அந்த இடத்துல இருக்கிற ஒரே ஒரு ஆலயத்தில் ஒரே ஒரு பைபிள் இருக்குமா. அந்த பைபிளை அவங்க என்ன பண்ணுவாங்க, சர்ச்சில் வாசிக்கும் பொழுது இந்த வேதத்தினுடைய வார்த்தைகள் காரியங்கள் எல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப ஆசை அந்த சின்ன வயசுல. அப்போ அவங்க நினச்சாங்க, அப்போ அந்த வேதத்தை நம்ம படிக்கணும்னா நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும், படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப நாளாக அந்த படிக்கிற ஆர்வத்தில் இருந்தாங்க. அப்போ கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவங்க கிராமத்தில் ஒரு ஸ்கூல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த ஸ்கூலில் போய் அவங்க படித்து படிச்சுக்கிட்டே வேலை செஞ்சு ஆறு வருஷமாக அவங்க என்ன பண்ணாங்கன்னா பணத்தை சேர்த்து வச்சாங்க. இந்த ஆறு வருஷத்தில் அவங்க அந்த பைபிள் வாங்குவதற்கு தேவையான பணத்தை சம்பாதிச்சு அந்த பைபிள் எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அந்த இடத்திற்கு போகணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டாங்க. பட்டு அந்த இடம் இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த இடத்துக்கு நடந்தே போய் அந்த பைபிள் வைத்திருக்கிறவங்கள்ட்ட எங்களுக்கு ஒரு பைபிள் வேணும்னு சொல்லிட்டு அந்த பாப்பா சொல்லும் பொழுது அவங்க சொன்னாங்க, ஐயோ உனக்குன்னு இருந்த அந்த பைபிள், அதாவது கடைசியாக இருந்த அந்த பைபிள் ஒருத்தவங்க வாங்கின்னு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இந்த மகள் மிகவும் மனதுடைந்தவளாய் மிகவும் கலங்கி நிற்க நின்றார்கள்.
இந்த நிலையை பார்த்த அவர், ஸோ ஓகேம்மா, நீங்கள் கஷ்டப்படாதீங்க, என்கிட்ட என் பைபிள் ஒன்று இருக்குது, நான் உங்களுக்கு தரேன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாருன்னா ஒரு பைபிளை கொடுத்தார். அந்த பைபிளை அவங்க திறந்து பார்க்கும்போது அது அவங்களுடைய சொந்த மொழியில் எழுதப்பட்டு இருந்துச்சு. அப்போ அந்த பைபிளை சந்தோஷமாக எடுத்துன்னு வந்து அவங்க அதை தியானிக்க ஆரம்பித்தார்கள், படிக்க ஆரம்பித்தாங்க. இரவும் பகலும் அந்த வேதத்தை தியானிக்க அவங்க ஆரம்பித்தாங்க. அப்போ பாருங்கள், இதை அறிந்த அந்த மனிதன் இவ்வளவு கஷ்டப்பட்டு பைபிளுக்காக, பைபிள் படிப்பதற்காக மக்கள் இருக்கிறாங்களா என்பதை அறிந்த அவர் சின்னதாக இந்த பைபிளை நம்ம பிரிண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு முதலாவது ஒரு எழுபது பைபிளை அவர் என்ன பண்ணார், குறைந்த விலையில் அவர் என்ன பண்ணார்னா அச்சு அடித்து அதை கொடுத்தார். அப்படியாக ஆரம்பிக்கப்பட்டது தான் பைபிள் சொசைட்டி ஆஃப் இந்தியான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க இந்தியாவில் நம்ம பார்க்குறோம், பட்டு ஃபாரின் தேசத்தில் அது ஆரம்பிக்கப்பட்டது. அப்படியாக இங்கிலாந்திலிருந்து இன்று அநேக இடங்களில் வேதாகமம் நம்முடைய கைகளில் இருக்குன்னா அதற்கு காரணம் இந்த மேரி ஜோன்ஸ் என்கிற அந்த அம்மா. ஆம் பிரியமானவர்களே, அவர்கள் இரவும் பகலும் தேவனுடைய வேதத்தை தியானிக்கிறவர்களாக இருந்தாங்க. நீங்களும் நானும் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? இன்றைக்கி நம்முடைய கைகளில் வேதம் இருக்குது, ஆனால் நம்ம அதை தேடுவதும் இல்லை, அதை வாசிப்பதும் இல்லை, அதை தொட்டு கூட பார்ப்பதில்லை. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, அப்படி இல்லாதபடிக்கு வருகின்ற நாட்களில் நாம் அதை தொட்டு படித்து ருசித்து ரசித்து தேவனுடைய நாமத்தை நாம் அறிந்து கொள்வோம். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் வாசித்த ஆண்டவரே தியானித்த இந்த காரியங்களுக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆமாம் ஆண்டவரே, மேரி ஜோன்ஸ் என்கிற ஆண்டவரே அந்த அம்மா ஆண்டவரே இந்த வேதத்தின் மேலே வைத்திருந்த அந்த ஆசை அது கிடைத்ததுன்னா அவங்க ஆண்டவர் எப்படியாக படித்தாங்க. ஆண்டவர் வாரந்தோறும் ஆலயத்துக்கு சென்று அந்த வேதத்தை படித்து அதை தியானித்து ஆண்டவரே அதை வாங்குவதற்கு ஆசைப்பட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க என்பதை நாங்கள் தியானித்தோம். ஆண்டவரே, நாங்களும் அப்படியாக உம்முடைய வேதத்தை நேசிக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.